Welcome to Kamatchi garden kitchen. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் பிரியாணி. நம்ம பொங்கலுக்குனாவே பூசணிக்காய் ரொம்ப முக்கியம். அதுலேயும் மிச்சம் மீதி வச்சுருந்திங்கன்னா பூசணிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையான அளவு அரிசி ஊற வச்சாச்சு. தக்காளி ஆல்ரெடி அம்மா வந்து இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் சேர்த்துட்டாங்க. பட்டை லவங்கம் பச்சை மிளகா ஏலக்காய் எல்லாம் போட்டு சேர்த்து வதக்கிட்டாங்க. இது ஃபைன் நல்லா ஸ்மெல் வர ஆரம்பிச்சிச்சு. இது வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துப்பாங்க. தக்காளி அதுக்கு தேவையான பாருங்கள் கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. தேவையான அளவுக்கு இன்னும் தேவையான உப்பு இதெல்லாம் வச்சுக்கிட்டாங்க. பூசணிக்காய் பிரியாணி செஞ்சு பாருங்கள், ரியலாக ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பூசணிக்காய் இன்னும் சாப்பிட்லான்ற அளவுக்கு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துவாங்க. Thank you watch.